Saree என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோதிகா மேம் இன்ஸ்டோய்டு saree தான் வாங்கியிருந்தேன். அவங்க இந்த புட்டிக்கில் வந்து கொஞ்சம் affordable போட்டிருந்ததுனால நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆஃபரில் தான் அவங்க போட்டுட்ருக்காங்க. அடிக்கடி ஆஃபர்லாம் போடுறாங்க. ஃபைனலி ஜோதிகா saree வாங்கியாச்சு. நான் வந்து ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் ஃபுல்லாக பார்த்து. உண்மையிலுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்துட்டு வேறு யாரோ பொட்டிக்லேருந்து நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் வாங்கிட்டு இவங்களை குறை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. இவங்க வந்து பாக்ஸ் எல்லாம் போட்டு தரல, ஏன்னா அந்தளவுக்கு இவங்க இன்னும் ஃபேமஸ் ஆகலை. ப்ரீ புக்கிங்லாம் பண்ணியிருந்தேன். அமௌண்ட் வந்து நம்ம முன்னாடியே கொடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க saree வந்துட்டு ஆர்டர் போட்டு அவங்களே ஃபஸ்ட்டு வாங்குவாங்க. பல்காக அவங்க வாங்கி நம்மளுக்கு வந்து சேல் பண்ணுவாங்க. அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஓகே affordable இருக்குது அப்படின்றதுனால நான் வந்துட்டு போட்டேன். சாரியில் வந்து எந்த ஒரு பிரிண்ட்டு அப்படிலாம் எதுவும் டிசைன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரோஸ் இது பார்க்கறதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுங்க பாருங்கள். இங்கே வந்துட்டு கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்குது, இந்த கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, மறுபடியும் இங்கே வித்தியாசமாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இன்னொரு saree review தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் இருக்க universe boutique அப்படின்ற ஒரு புட்டிக்கில் இருந்து தான் நான் வந்து saree வாங்கியிருந்தேன். Saree என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோதிகா மேம் இன்ஸ்டோய்டு saree தான் வாங்கியிருந்தேன். அமௌண்ட் வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கு வாங்கியிருக்கேன். வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தான் வந்து வீடியோ போடுறேன். கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. Saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிடலாமா? இங்கே பாருங்க, இதுதான் அந்த புட்டிக், universe boutique எழுதியிருக்கா. ஓப்பன் பண்ணலாம். இவங்க வந்து பாக்ஸ் எல்லாம் போட்டு தரல, ஏன்னா அந்தளவுக்கு இவங்க இன்னும் ஃபேமஸ் ஆகலை. இப்போ தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. Saree வந்து எனக்கு அவங்க காமிச்சது வந்து நல்லா இருந்துச்சு. Saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஓகே affordable இருக்குது அப்படின்றதுனால நான் வந்துட்டு போட்டேன். அவங்க வந்து ட்ரெஸ் ஒர்த்தி தான். நான் வந்து ப்ரீ புக்கிங்லாம் பண்ணியிருந்தேன். அமௌண்ட் வந்து நம்ம முன்னாடியே கொடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க Saree வந்துட்டு ஆர்டர் போட்டு அவங்களே ஃபஸ்ட்டு வாங்குவாங்க. பல்காக அவங்க வாங்கி நம்மளுக்கு வந்து சேல் பண்ணுவாங்க. இது வந்து ஆஃபர் மாதிரி. ஆஃபர் போடுற டைமில் ஒரு அமௌண்ட் இருக்கும், அப்புறமா வேறு ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. நம்ம ஆஃபர் போடும்போதே வாங்கிக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். Saree மட்டும் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
A few moments later, a few minutes later, a few inches later, twelve seconds later, three days later.
Finally Jyothika saree வாங்கியாச்சு. Saree வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காமல் சொல்லுங்கள். கலர் வந்து same to same Jyothika ma'am வந்து எப்படி போட்டிருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு ரோஸ் கோல்டு ரெண்டுத்தும் வந்து கலந்த மாதிரி இருக்குது. கிளாத் வந்து ஒரு டிஷ்யூ மாதிரி இருக்குது. தொட்டால் வந்து கொஞ்சம் அந்த டிஷ்யூ ஃபீல் வருது. இதுதான் சாரியோட ஃபுல் ஃபுல்லாக ஃபுல் பாடி வந்து இப்படி தான் இருக்கும். சாரியில் வந்து எந்த ஒரு பிரிண்ட்டு அப்படிலாம் எதுவும் டிசைன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரோஸு கோல்டும் ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. வேறு எக்ஸ்ட்ரா டிசைன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. இதுதான் வந்து ப்ளவுஸ் பீஸுன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் ஃபுல்லாக பார்த்து.
Saree பாருங்கள், ஃபுல்லாகவே விரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்துட்டு ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் வந்துட்டு தனியாக தெரியுது பாருங்கள். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதான் வந்து கட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டுமே ஆனால் ஒரே மாதிரி தான் இருக்குது. ப்ளவுஸும் இது முந்தின்னு நினைக்கிறேன். ப்ளவுஸும் முந்தியும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குமா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது பார்க்கறதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுங்க பாருங்கள். இங்கே வந்துட்டு கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்குது, இந்த கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, மறுபடியும் இங்கே வித்தியாசமாக இருக்குது. இது நடுவில் வந்து கட் பண்ணிவிட்டு இந்தாண்ட ப்ளவுஸுக்கு இந்தாண்ட வந்துட்டு முந்திக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். Saree வந்து சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. குவாலிட்டியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. ஃபுல்லாக பார்த்துட்டேன், டேமேஜ்லாம் எதுவுமே கிடையாது. சாரியில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். Saree வந்து கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருங்க, ப்ளீச் எடுத்து பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இது டிஷ்யூ சில்க் அப்படின்றதுனால கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு நம்ம வந்து பின் பண்ணி பின் பண்ணி வந்து ப்ளீச் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இது வந்து ஒழுங்காக வந்து அமையல. நம்ம வந்து கொஞ்சம் வந்து சிரமப்பட்டு தான் வந்து ப்ளீட்ஸ்லாம் வந்து எடுக்கணும். நம்ம நார்மலாக ப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரிலாம் எடுக்க முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு ஜோதிகா மேம் saree வந்து வாங்கியிருக்கேன். அதுவும் ஃபைவ் டபுள் நைன் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஷிப்பிங் சார்ஜ் பண்ணேன், செவன்ட்டி ருபீஸ் வந்து பண்ணேன்னு நினைக்கிறேன். சிங்கிள் ஃப்ளோட்டிங்கில் விடுறதுக்குலாம் அந்த saree வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீட்ஸ் வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து எந்த ஒரு பெய்டு ப்ரொமோஷன்லாம் இல்லை. நான் வந்து அவங்க அமௌண்ட்டு கொடுத்து தான் நான் வந்து saree வாங்கியிருக்கேன். ஒருத்தரை பற்றி நல்லா சொல்லிட்டோம்னா உடனே வந்துட்டு அமௌண்ட் வாங்கிட்டு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நல்லா எனக்கு பிடிக்கல, எனக்கு உண்மையிலுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்துட்டு வேறு யாரோ பொட்டிக்லேருந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு இவங்களை குறை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. எனக்கு வந்து இந்த saree பர்சனலாக அது வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். நிறைய ட்ரெண்டிங்கில் போணுச்சு. சரி நம்மளும் வாங்குவோம், நம்ம கலருக்கு இது வந்து கொஞ்சம் செட் ஆகும், பிங்க் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால் இது வந்து வாங்கலாம் அப்படின்றது என்னோட மைண்ட் செட்டில் இருந்துச்சு. இந்த புட்டிக்கில் வந்து கொஞ்சம் affordable போட்டிருந்ததுனால நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆஃபரில் தான் அவங்க போட்டுட்ருக்காங்க. அடிக்கடி ஆஃபர்லாம் போடுறாங்க. அவங்க புட்டிக்கு நீங்கள் மறக்காமல் செக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்காங்க, அதனால் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். Saree எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் அந்த saree பிடிச்சிருந்தா மறக்காமல் அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. Saree உண்மையிலுமே எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் சொல்கிறேன்.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.